நாம் இறக்குமதி பண்ணுறதுக்கு மத்திய அரசு ஊக்கப்படுத்தலை, அதே மாதிரி பல நாடுகள் வந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு ஊக்கப்படுத்தலை அப்படின்ற பட்சத்தில் நாம் எப்படி ஏற்றுமதி பண்ணுறது, என்ன ஏற்றுமதி பண்ணுறதுன்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். நல்ல கேள்வி. ஆனால் இந்த கேள்வியில் நூறு சதவீதம் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில் இருக்குது, இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு சில யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸில் இம்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில் இருக்குது தெரியுமா? இறக்குமதியை ஊக்கப்படுத்துறதுக்காக கவுன்சில் வச்சுருக்காங்க. பல்வேறு நாடுகளில் பல தேவைகள் இருக்கும். இப்போ கல்ஃப் கண்ட்ரீஸ் நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பாலைவனமும் கடலும் தான் இருக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் பெருமளவு உணவுப் பொருட்களுக்கு இறக்குமதியை சார்ந்திருக்காங்க. அந்த நாடு இந்த மாதிரி உணவுப் பொருட்களை இறக்குமதி பண்ணக்கூடாதுன்னு அறிவிச்சதுன்னு வைங்க, ஒரு சில மாதத்துலேயே வந்து கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் சுடுகாடாக போயிடும். ஸோ அங்கே அது வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்குது, என்கரேஜ் பண்ணப்படுது குறிப்பாக. ஸோ அதே மாதிரி பல நாடுகள் இருக்குது. அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள்லாம் வந்து ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறது அப்படின்றது அது ரொம்ப செலவு பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹேண்ட்பேக் வைங்களேன், நம்ம ஊரில் ஒரு ஹேண்ட்பேக் உற்பத்தி பண்ணுறதுக்கு, ஒரு நல்ல குவாலிட்டியான ஹேண்ட்பேக் உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா ஆகுது அப்படின்னா, அதே ஹேண்ட்பேக்கு அமெரிக்காவில் உற்பத்தி பண்ணோம் அப்படின்னா அங்கே வந்து இருக்கக்கூடிய தொழிற்சாலை கட்டுப்பாடுகள், மினிமம் சேலரி இதெல்லாம் கணக்கு போடும்போது இதே ஹேண்ட்பேக் அங்கே உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா செலவாகும். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, மக்களோட தேவைக்காக இதெல்லாம் வந்து இறக்குமதி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணுவாங்க. இந்தியாவே எடுத்துக்கங்களேன், இந்தியா முழுக்க முழுக்க இறக்குமதிக்கு கட்டுப்பாடு விதிக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம பல நாடுகளோட ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறோம். அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் வந்து என்ன பண்ணுறோம், நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்களுக்கு அந்த நாட்டில் வந்து டியூட்டி ஃப்ரீ, அந்த நாட்டிலேருந்து நாம் இறக்குமதி பண்ணக்கூடிய பொருளுக்கு நம்ம ஊரில் டியூட்டி ஃப்ரீ, அதாவது மிக குறைந்த duty point one percent point five percent duty அப்படின்னு நம்ம என்கரேஜ் பண்ணுறோம். ஸோ இந்த ஆஸ்பெக்ட்லையும் பார்க்கணுமா இல்லையா? ஸோ நாம் இறக்குமதி பண்ண போகிறோம் ஒரு பொருள் அப்படின்னா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்து இறக்குமதி பண்ணோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் டேக்ஸ் சேவ் ஆகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கால்குலேஷன்லாம் பண்ணணும். ஸோ இந்திய அரசு முழுக்க முழுக்க இறக்குமதிக்கு வந்து எதிரானது கிடையாது. ஆனால் இறக்குமதியை என்கரேஜ் பண்ணுறதும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து நிறைய வளம் இருக்கக்கூடிய நாடு. இந்த வளத்தை யூஸ் பண்ணி நாம் ஏற்றுமதியை அதிகப்படுத்தி இறக்குமதியை குறைக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இறக்குமதி அதிகமாகிடக்கூடாது அப்படின்னு தான் இந்திய அரசு நினைக்க ஒழிய இறக்குமதியே கூடாது அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஸோ நம்ம ஓவராக டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேனே, இந்த சைனாலேருந்து நிறைய டாய்ஸ் வந்து முன்னாடி வரும். இந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் டாய்ஸு ரொம்ப மலிவான விலைக்கு இந்தியாவில் கிடைக்கும், குவாலிட்டியே இருக்காது, ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டாய்ஸ்லாம் வந்து இறக்குமதிக்கு தீவிர கட்டுப்பாடு விதித்து இந்தியாவிலேருந்து டாய்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு சொல்லி ஐயாயிரம் கோடிக்கு கர்நாடகாவில் ஒரு பார்க்கை அரேஞ்ச் பண்ணி இப்போ அது அந்த அதனோட விளைவு பார்த்தீங்க அப்படின்னா சைனா டாய்ஸோட இறக்குமதி எண்பத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிருச்சு.
ஆனால் அதே நேரத்தில் உள்நாட்டில் வேலை கிடைக்குது, நாம் அந்த டாய்ஸை உற்பத்தி பண்ணுறோம். இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய டாய்ஸோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இப்படி இந்த மாதிரி ஒரு சீர்திருத்த நடவடிக்கையை வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிறாங்களே ஒழிய முழுக்க முழுக்க நீங்கள் இறக்குமதியே பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஊர்லேயும் சில வளங்கள் வந்து கிடையாது, தங்கம் கிடையாது, பெட்ரோலியம் கிடையாது. இதெல்லாம் நாம் இறக்குமதியை முழுக்க முழுக்க நம்பி இருக்கிறோம். ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலியமாக நாம் பல நாடுகள்லேருந்து பல பொருட்களை இங்கே இறக்குமதி பண்ணி வியாபாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அந்த டியூட்டி ஃப்ரீயோட நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த வாய்ப்பை நாம் கரெக்டாக பிளான் பண்ணி பயன்படுத்திக்கணும்.